அந்த பூமி பிராட்டியை பிரளயார்ணவத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து வைத்துவிட்டு தன்னுடைய மடி மீது அமர்த்தி கொண்டபடி ஆலிங்கனம் பண்ணிக்கொண்டு, தேவி இதை பாரு, ஹிரண்யாட்சனை எப்படி கொன்னேன் பாரு, எல்லாம் உனக்காக பண்ணி இருக்கிறேன் என்று பல வார்த்தைகளை தெரிவிக்கிறார். அப்போ பூமி பிராட்டினுடைய கண்கள்ல தாரதாரையாக ஜலம் பெருகுகிறது. பூமி பிராட்டியானவள் திருமுக மண்டலம் பிரசன்னமாகவே இல்லை, தெளிவாகவே இல்லை, சந்தோஷமாக இல்லை. அதை பார்த்த உடனேயே உனக்காக இவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணியிருக்கிறேன், நீ சந்தோஷிக்காமல் இருக்கிறாயே, என்ன காரணம் அப்படின்னு தெரிவித்த போது, நான் ஒருத்தி கடத்தேறினால் போருமா, நான் ஒருத்தி வாழ்ந்தால் போருமா, நம்முடைய குழந்தைகளான இந்த சேத்தனர்கள், சம்சாரி சேத்தனர்கள் எத்தனை பேர் சம்சாரத்திலே சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
நிமலன், நிர்மலன், நீதிவானவன்.
அப்படிப்பட்டவர்களுடைய சிரமமெல்லாம் போவதற்காக சுலபமான வழியை தேவரீர் சொல்ல வேண்டும். அகம் சிஷ்ய